கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான், லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் நம்முடைய ஆசீர்வாதங்களையும் ஜீவனையும் மகிழ்ச்சியையும் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன் என்று இந்த வசனத்திலும் கீழே உள்ள வசனங்களிலும் தேவன் நன்மையானவைகளை பற்றி சொல்லுகிறார். ஆனால் அவருடைய ஜனங்களுக்கு அவர் செய்வேன் என்று சொல்லுகிறார். அதற்கு முந்தின உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து தேவனை விட்டு தூரம் போயிட்டு அவர்கள் திரும்ப மனம் திரும்பி தேவனிடத்தில் வந்த பொழுதுதான் தேவன் இந்த வசனத்தை சொல்லுகிறார். அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என்றால், அசீரியாவை பின்பற்றி போனார்கள், தேவன் அல்லாதவர்களை பின்பற்றி போனார்கள், குதிரைகளின் மேல் ஏறினார்கள். தங்கள் கையின் குதிரைகள் என்றால் தங்களுடைய வாழ்க்கையில தேவனை தவிர மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், மேன்மை பாராட்டினார்கள். எங்கள் கைகளின் கிரியை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம், அவர்களுடைய கைகளின் கிரியைகள் தான் தேவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து தேவனுக்கு விட்டு தூரம் போனார்கள். அப்பொழுதுதான் தேவன் இஸ்ரவேலை மனம் திரும்புவதற்கு அழைக்கிறார். அப்படி அவர்கள் மனம் திரும்பி அவர்கள் சீர்கேட்டை அவர் குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று முந்தின வசனத்தில் சொல்லிவிட்டு தான் இவ்விதமான ஆசீர்வாதங்களை சொல்லுகிறார். அப்படியானால் நாம் இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டுமானால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். பனி ஒரு இடத்துல பெய்யும் பொழுது அந்த இடத்திலே நல்ல ஒரு அமைதி, நல்ல ஒரு ஆசீர்வாதம், செழிப்பு காணப்படும். அதே போன்றுதான் தேவன் நமக்கு இருப்பார். அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் ஒரு வேரூன்றி நிற்பான். ஹல்லேலூயா. அப்படி நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது அவர் நமக்கு பனியைப் போல் இருப்பார். நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நாம் லீபனோனை போல் வேரூன்றி நிற்போம். நாம் நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மை நிலைத்திருக்க பண்ணுவார். கீழே உள்ள வசனம் சொல்லுகிறது, அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும். அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள், தானிய விளைச்சலைப் போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படருவார்கள். அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சை ரசத்தின் வாசனையைப் போல் இருக்கும். இனி எனக்கும் விக்கிரகங்களுக்கும் என்ன என்று எப்ராயிம் சொல்லுவான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தேவனுக்கு பிரியமானவைகளை செய்து நாம் நம்முடைய பாவ வழிகளை விட்டு கர்த்தரிடத்தில் மனம் திரும்பி வரும் பொழுது தேவன் நம்மை இவ்விதமாக ஆசீர்வதிப்பார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள் பாருங்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், இவைகளை உணரத்தக்க ஞானமுள்ளவன் யார்? இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தி உள்ளவன் யார்? கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதிமான்களாயிருப்போம், தேவனுடைய பிள்ளைகளாயிருப்போம், தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாயிருந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்ற சத்தியத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்கப்பா. அதன்படி செய்ய கிருபை தாருங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.